மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி ஐம்பத்தி இரண்டு. வாழ்க்கை துணைக்கான விதி மூன்று. மென்மையாக இருங்கள். Be smooth, don't be hard and harsh. இது குழப்பமும் ஆரவாரமும் நிறைந்த நவநாகரிக உலகம். மற்றவர்களை சரியாக புரிந்து கொள்ள இயலாத உறவு சூழலில் நாம் மனிதரிடம் பழகுகிறோம் என்பதை மறந்து விடுகிறோம். மற்றவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது சுலபமே. அவர்களுக்கு உரிய நன்றியை செலுத்திவிட்டோம், பாராட்டிவிட்டோம், தயவு செய்து என்ற வார்த்தையை சரியாக பயன்படுத்தி பேசிவிட்டோம் என்று நினைக்கலாம். ஆனால் நாம் அவர்களை உதாசீனப்படுத்தி அவமதித்திருப்போம், மூர்க்கமாக நடத்தி இருப்போம். அவர்களும் மற்றவர்களைப் போலத்தான் என்று விட்டேத்தியாக இருந்திருப்போம். நல்ல முறையில் உறவு அழகாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் மீண்டும் அடிப்படையில் இருந்தே அதை சரியாக தொடங்க வேண்டும். நற்பண்புகளோடும் வினயத்தோடும் நீங்கள் இருவரும் மறு அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். மதிப்பும் சமயோசிதமும் நிறைந்தவர்களில் புதியதாக எல்லாவற்றையும் மகிழ்வோடும் அன்போடும் மரியாதையோடும் உயர்ந்த பண்புகளோடும் தொடங்குங்கள். இனி எல்லாவற்றிற்கும் நன்றியும் தயவு செய்தும் சொல்லுங்கள். சமயோசிதமாக இருங்கள், பாராட்டுங்கள். காரணம் இல்லை எனினும் அடிக்கடி பரிசு பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். உங்கள் துணைவர் சொல்லும் விஷயங்களை கேட்பதன் மூலம் அவர் பேச்சை கேட்பதில் உங்களுக்கு அக்கறை இருக்கிறது என காட்டுங்கள். அவருடைய உடல்நலம், நன்மை, கனவுகள், நம்பிக்கைகள், வேலை சுமை, ஆர்வங்கள் மற்றும் மகிழ்ச்சி இவற்றில் அக்கறையுடன் இருங்கள். அவருக்கு உதவுங்கள். அவருடைய தேவைகள், விருப்பங்கள் இவற்றை நிறைவேற்றுங்கள். எதுவும் செய்வதற்கு இல்லை என்றாலும் அவர் அருகில் இருப்பதற்கென்று நேரம் உண்டாக்கி கொள்ளுங்கள். அவர் பேசுவதை கேட்பது, அவர் மீது அக்கறை காட்டுவது, அவரிடம் இப்போதும் எப்போதும் அன்புடன் இருக்கிறீர்கள் என்பதை உணர செய்யுங்கள். உங்கள் உறவை மேம்போக்காக அணுகுமுறை உங்கள் உறவை மேம்போக்கான அணுகுமுறை கெடுத்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
நாம் புதியவர்களை சிறந்த முறையில் உபசரிப்போம். சக ஊழியர்களை இன்னும் நன்றாக கவனித்துக் கொள்வோம். இந்த பரபரப்பில் நமது வாழ்க்கை துணையை கவனிக்க மறந்து விடுகிறோம். உண்மையில் மற்றவர்களை விட நாம் அவர்களையே நல்ல முறையில் கவனிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேல் இந்த உலகில் நமக்கு முக்கியமான மனிதர் வாழ்க்கை துணைத்தான். அவர்களுக்கு அந்த உண்மையை புரிய வைப்பதே நல்லது. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இவற்றை எல்லாம் செய்து கொண்டிருந்தால் நான் இதனை நினைவூட்டுவதாக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரு இளைஞனை பற்றி படித்தது என் நினைவுக்கு வருகிறது. அவனது மனைவிக்கு அடிக்கடி கைப்பை வாங்கி தருவான். ஆனால் அவை அவன் மனைவிக்கு பொருத்தமில்லை. மிகவும் பெரிதாகவும் மோசமானதாகவோ அவை இருக்கும். எனக்கு தேவையான பைகளை நாங்கே நானே வாங்கிக் கொள்கிறேன், எனக்கு தெரியும் என்று அவன் மனைவி அவன் சொல்லி பார்த்தாள். அவன் கேட்கவில்லை. தன் ரசனை தேர்ந்தெடுக்கும் விதம் தன் மனைவியுடையதை விட சிறந்தது என அவன் எண்ணினான். ஒரு நாள் அவள் அவனுக்கு ஒரு கைப்பை வாங்கி பரிசளித்து விட்டாள். அதற்கு பிறகுதான் அவர் சும்மா இருந்தான். இதுதான் ஒரு அற்புதமான ஜென் தீர்வு. அவனுடன் சண்டை போடவில்லை, கத்தவில்லை, மோதவில்லை. மென்மையான ஒரு செயலின் மூலம் அவனுக்கு புரிய வைத்து விட்டாள். அற்புதம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நாளை நிச்சயம் சந்திப்போம்.